அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் ஜக்காத்து நிறைவேற்றாதவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா யாருக்காவது செல்வத்தை கொடுத்துட்டு அதிலேருந்து அவன் அதுக்கான ஜக்காத்தை நிறைவேற்றலை அப்படின்னா கியாமத்து நாளில் அந்த செல்வம் கடுமையான நஞ்சுடைய பாம்பாக மாறி அது அவனோட கழுத்தில் சுற்றிட்டு தன்னோட ரெண்டு பற்களால் அவனோட தாடையை கொத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், இன்னும் அப்படி கொத்திக்கிட்டே நானே உன்னுடைய செல்வம், நானுடைய நானே உன்னுடைய புதையல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் குரானில் சொல்லப்பட்டிருக்க மூன்றாவது அத்தியாயத்தில் உள்ள நூற்றி எண்பதாவது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அதாவது அல்லாஹ் தன் அருளால் தங்களுக்கு கொடுத்திருக்க பொருட்களில் கஞ்சத்தனம் செய்கிறவங்க அது தனக்கு நல்லதுன்னு நினைக்க வேண்டாம், அது அவங்களுக்கு தீங்கு தான். அவங்க கஞ்சத்தனத்தால் சேர்த்து வச்ச பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவங்க கழுத்தில் அரிகண்டா போடப்படும் அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. இந்த விஷயங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரி நூலில் ஆயிரத்தி நானூற்றி மூணாவது பதிவாக சொல்லி காட்டியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் நமக்கு கொடுத்துருக்க செல்வத்திலிருந்து அதற்கான ஜக்காத்தை சரிவர கொடுத்து இன்னும் மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்க இந்த நிலைமைகள்லேருந்து பாதுகாப்பு பெறக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.